ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் என்றாலே நம் மனதில் ஒரு தெய்வீக ஒளி பரவும். அதுவும் திங்கட்கிழமையும் பிரதோஷமும் ஒருங்கே கூடும் சோமவார பிரதோஷம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு நன்னாள். இந்த சிறப்பான நாளில் சிவாலயங்களில் நடைபெறும் சங்காபிஷேகத்தின் மகத்துவத்தை இன்று நாம் விரிவாக காணப்போகிறோம். சங்காபிஷேகம் ஏன் செய்யப்படுகிறது தெரியுமா? இதற்கு பின்னால் இரண்டு முக்கிய காரணங்கள் உண்டு. முதலாவதாக, கார்த்திகை மாதத்தில்தான் சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக, அதாவது அக்னி பிழம்பாக காட்சியளித்தார் என்பது ஐதீகம். இந்த அக்னியின் உஷ்ணத்தை தணித்து ஈசனை சாந்தப்படுத்தவே குளிர்ந்த சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகம் ஈசனை குளிர்ப்பதுடன் பக்தர்களாகிய நம் மனதையும் குளிர்விக்கிறது. இரண்டாவதாக, ஜோதிட ரீதியாகவும் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கும் போது சந்திரன் நீச்ச நிலையை அடைகிறார். இதனால் ஏற்படும் சந்திர தோஷத்தை போக்கவும் மனக்குழப்பங்களை தீர்க்கவும் சோமவாரங்களில் சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. சந்திரன் மனோகாரகன் என்பதால் இத்தகைய அபிஷேகம் மன அமைதியை தருகிறது. சங்காபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன என்று பார்ப்போம். இந்த அபிஷேகத்தில் சங்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பாற்கடலில் தோன்றிய சங்கு மகாலட்சுமியின் அம்சம் என்று நம்பப்படுகிறது. நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு சங்குகளில் புனித நீரை நிரப்பி அதில் எட்டு வகை மலர்கள், மருந்து பொருட்கள், நவதானியங்கள், புண்ணிய நதி தீர்த்தங்கள் என பலவற்றை சேர்க்கிறார்கள். வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு வேள்விகள் நிகழ்த்தப்பட்டு அந்த சக்தி வாய்ந்த சங்குகளில் உள்ள நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட இந்த சங்கு நீர் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படும் போது மிக சக்தி வாய்ந்த புனித நிலையை அடைகிறது. கார்த்திகை சோமவார பிரதோஷத்தில் சங்காபிஷேகத்தை தரிசிப்பதாலும் விரதம் இருப்பதாலும் எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அதாவது கணவன் மனைவி இடையே உள்ள மனக்குழப்பங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த தம்பதியர் மீண்டும் சேர வாய்ப்பு உண்டு. சங்கு மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் சங்காபிஷேகம் தரிசிப்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகி செல்வ செழிப்பு உண்டாகும். சந்திர தோஷம் நீங்கி மனக்குழப்பங்கள் தீர்ந்து மனத்தெளிவும் அமைதியும் பிறக்கும். சகல தோஷங்களும், குறிப்பாக சந்திரனால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். நீண்ட ஆயுள் விருத்தி, உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிட்டும். கார்த்திகை சோமவார பிரதோஷத்தின் போது சிவபெருமானின் பூரண அருளை பெற நாம் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்னென்ன என்று பார்ப்போம்.
விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து நீராடி தூய்மையான ஆடை அணிய வேண்டும். வீட்டிலுள்ள பூஜை அறையில் சிவபெருமானின் படத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஓம் நம சிவாய மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு உச்சரித்து மன தூய்மையுடன் விரதத்தை ஆரம்பியுங்கள். முழு நாளும் விரதம் இருக்க இயலாதவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்ளலாம். பகல் உணவை தவிர்ப்பது மிகவும் சிறந்தது. பழங்கள், பால், நீர் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். சமைத்த உணவுகளை முழுமையாக தவிர்ப்பது உத்தமம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் அல்லது வயதானவர்கள் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப விரத முறையை தளர்த்தி கொள்ளலாம். வழிபடும் நேரம் என்று பார்க்கும்போது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள பிரதோஷ காலம் சிவபெருமானை வழிபட மிகச் சிறந்தது. இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறும் சங்காபிஷேகத்தை தரிசிப்பது சகல பாவங்களையும் நீக்கி முக்தி பேற்றை அளிக்கும் என்பது சிவபக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. அபிஷேகம் செய்யப்படும் போது சிவபெருமானுக்கு உரிய பாடல்களை பாடுவது, மந்திரங்களை உச்சரிப்பது அல்லது தியானிப்பது உங்கள் வழிபாட்டின் பலனை அதிகரிக்கும். விரதோஷ தரிசனம் முடிந்த பிறகு அல்லது மாலையில் சிவபூஜை செய்த பின் விரதத்தை நிறைவு செய்து உணவருந்தலாம். இந்த முறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டால் சந்திரதோஷம் நீங்கி மன அமைதியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிச்சயம் பெருகும். இந்த அரிய நாளில் சிவபெருமானின் அருளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்குங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.